வீட்டிற்கு ஒரே மகளாக இருந்தாள் இலக்கியா. அவளுடைய தாய் தந்தையான செல்வம் சுந்தரி இருவரும் மகள் இலக்கியா மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தனர். தன் தாய் தந்தையின் பாசத்திலும் அவர்களின் அரவணைப்பிலும் சந்தோஷமாகவே வளர்ந்தாள் இலக்கியா. செல்வம் சுமை தூக்கும் தொழிலாளியாக இருந்தாலும் தன் மகளுக்கும் மனைவிக்கும் எந்த குறையும் வைத்ததில்லை. அவர்களின் தேவைகளை தெரிந்து கொண்டு அதை பூர்த்தி செய்து விடுவார். சுந்தரியும் அவளால் முடிந்த வேலையை செய்து தன் கணவனுக்கு உறுதுணையாக இருந்தாள். இலக்கியாவிற்கு எந்த குறையும் இல்லாததால் சந்தோஷமாகவே இருந்தாள். உயர்கல்வி படிப்பையும் முடித்திருந்தாள். மேற்படிப்பு படிக்க அவளுக்கு விருப்பம் இல்லாததால் வீட்டிலேயே தன் அம்மாவிற்கு உதவியாக இருந்தாள் இலக்கியா. பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண்களுக்கு நிகராகவே அப்பா அம்மாவிற்கு உதவியாக இருப்பாள். காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போவது, மளிகை கடைக்கு செல்வது, அப்பா அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிச் செல்வது, மற்ற எந்த தேவையாக இருந்தாலும் இலக்கியாதான் முன்னின்று பார்த்தாள். செல்வமும் சுந்தரியும் தன் மகளை மகனாகவே தங்கள் மனதில் நினைத்து விட்டனர். அதனால் இலக்கியாவை கல்யாணம் செய்து வேறொரு வீட்டிற்கு அனுப்ப இருவருக்குமே மனதில்லை. இலக்கியாவிற்கு கல்யாண வயது வேறு வந்துவிட்டது. அவள் இன்னும் எத்தனை நாள் நம்மோடு இருக்கப் போகிறாள் என்று செல்வமும் சுந்தரியும் மன வருத்தப்பட்டனர். இருந்தாலும் பெண் பிள்ளைகளை திருமணம் செய்து வேறு ஒரு வீட்டுக்கு வாழ அனுப்பிதானே ஆக வேண்டும் என மனதை சமாதானப்படுத்தி கொண்டனர். ஒரு நாள் காலை எப்பொழுதும் போல பொழுது விடிந்ததும் டீ போட்டு தன் அப்பா அம்மாவிற்கு கொடுத்துவிட்டு அவளும் குடித்துவிட்டு தன் அப்பாவிடம் பணம் வாங்கி கொண்டு காலையில் சமைப்பதற்கு தேவையான காய்கறிகளை வாங்க சந்தோஷமாக மார்க்கெட்டுக்கு சென்றாள். இலக்கியா வெளியே செல்லும்போது அவள் அப்பா செல்வம், மா பார்த்து போயிட்டு வா என்று சொல்ல, பதிலுக்கு அப்பா இதை தினமும் சொல்லணுமா, எனக்கு தெரியாதா என சொன்னாள். அதுக்கில்லம்மா, இப்ப இருக்கிற பசங்க வண்டிய கண்ணு மண்ணு தெரியாம ஓட்டுறாங்க என சொன்னதும், சரிப்பா நான் பார்த்தே போயிட்டு வர்றேன் என சிரித்த முகத்தோடு சொல்லிவிட்டு மார்க்கெட்டுக்கு சென்றாள். காய்கறி மார்க்கெட்டில் அவள் அப்பாவின் நண்பரான தாமுவை பார்த்தாள் இலக்கியா. அவளிடம் செல்வத்தை பற்றி நலம் விசாரித்தார் தாமு. சில நிமிடம் இலக்கியாவிடம் பேசிவிட்டு நகர்ந்து வந்தார். அப்போது அவருக்கு ஒரு போன் வந்தது. அது தாமுவின் மனைவிதான். ஏங்க, இந்த இருக்கிற மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா என்றதும் தாமு, காய்கறி எல்லாம் வாங்கிட்டேன், நம்ம செல்வத்தோட பொண்ணு வந்திருக்கு, அதுகிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன், இருமா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் என்றதும் பதிலுக்கு அவரின் மனைவி ஒரு கேள்வியை கேட்க அதற்கு தாமு இலக்கியா பக்கத்தில் இல்லை என நினைத்து பதில் சொன்னார். அதை காதில் வாங்கிய இலக்கியா மனம் நொந்து போனாள். அவர் சொன்ன வார்த்தையை கேட்டதும் அவளிடம் இருந்த சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாமல் போனது. வேகமாக நடந்த அவள் கால்கள் நடக்கவே யோசித்தது. கண்கள் அருவியாக கண்ணீரை கொட்டியது. அருகில் இருக்கும் அவள் வீட்டிற்கு செல்லவே வெகு நேரம் ஆனது. இலக்கியா வர நேரமானதால் செல்வம் தன் மகளை தேடிச் சென்றார். அவள் மெதுவாக பித்து பிடித்தது போல் நடந்து வர அவளிடம் என்னமாச்சு, ஒரு மாதிரி வர்ற என்று கேட்டதும் ஒண்ணுமில்லப்பா என்று வேறு பதில் ஏதும் பேசாமல் கொஞ்சம் வேகமாக நடந்தாள். அமைதியாகவே வீட்டில் இருந்தாள் இலக்கியா. இப்படி அமைதியாக இருப்பது செல்வத்திற்கும் சுந்தரிக்கும் கஷ்டமாக இருக்க அவளிடம் இது பற்றி கேட்டதும் அதற்கும் அவளிடம் ஒண்ணுமில்லை என்ற பதிலே வந்தது. வாங்கிய காய்கறிகளை சமைத்து வைத்துவிட்டு சாப்பிடாமல் கூட அப்பா அம்மாவிடம் சொல்லாமல் வெளியில் சென்றாள். வெகு நேரமாகியும் வரவில்லை. பொழுது ஓடிக்கொண்டே இருந்தது. இலக்கியா வீடு திரும்பவே இல்லை. இலக்கியா வீடு திரும்பவில்லை என்றதும் செல்வம் சுந்தரியும் பதறி அடித்துக்கொண்டு மகளை தேட ஆரம்பித்தனர். எல்லா இடங்களிலும் தேடியும் கிடைக்கவில்லை. இருவரும் மிகவும் பயந்து விட்டனர். இலக்கியாவை தேடும் செய்தியை கேட்டு அவள் வீட்டு அருகில் உள்ளவர்களும் தேட ஆரம்பித்தனர். அப்போது செல்வத்தின் நம்பருக்கு போன் செய்த பக்கத்து வீட்டுக்காரர் இலக்கியா பஸ் ஸ்டாண்டில் உட்கார்ந்திருப்பதாக சொன்னார். உடனே செல்வமும் சுந்தரியும் வேகமாக பஸ் ஸ்டாண்டிற்கு சென்றனர். அங்கே இலக்கியா கண் கலங்கியபடி உட்கார்ந்திருந்தாள். அவள் அருகில் சென்ற செல்வமும் சுந்தரியும் ஏமா அங்க வந்து உட்கார்ந்திருக்க என்று கேட்டதும் அவள் மெதுவாக கண் கலங்கியபடி தன் அப்பா அம்மாவை பார்த்து அனாதையா இருந்தா இங்கதானப்பா இருக்கணும் என்று சொல்லவும் எல்லோரும் அதிர்ந்து விட்டனர். செல்வம் கொஞ்சம் பணிவாக தன் மகளிடம் யாருமா உன்னை அனாதைன்னு சொன்னது என்று கேட்க, உங்க ஃப்ரெண்டு தாமு இருக்கிறார்லப்பா, அவர் மனைவி கிட்ட பேசும்போது செல்வத்தோட பொண்ணுன்னு முதல்ல சொன்னாரு, அப்புறமா அவரோட தத்து பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னு அவர் மனைவி கிட்ட சொன்னாரு என்று அழுதாள். அதை பார்த்து செல்வமும் சுந்தரியும், நீ எங்க பொண்ணுமா, நாங்க தானமா உன்னை பக்குவமா வளர்த்து எடுத்தோம், என்னைக்காவது உன்கிட்ட இதை சொல்லி காமிச்சிருக்கமா, எங்களை விட்டுட்டு போக உனக்கு எப்படிமா மனசு வந்துச்சு, உன்னைத்தான் உலகமா நம்பிக்கிட்டு இருக்கோம், நீ எங்களை இப்படி அனாதை மாதிரி விட்டுட்டு வந்து இங்க உட்கார்ந்துருக்கலாமா என்று இருவரும் அழுததும் இலக்கியாவின் மனம் கொஞ்சம் மாறிவிட்டது. பிறகு இலக்கியாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தனர். யாரு என்ன சொன்னாலும் நீ எங்க புள்ளதாமா என்று மீண்டும் செல்வம் அழுதார். அதை பார்த்து மனம் கஷ்டப்பட்ட இலக்கியா தன் அப்பாவிடமும் அம்மாவிடமும் மனதார மன்னிப்பு கேட்டாள். உங்கள் பிறப்பு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், அது நீங்கள் தீர்மானிக்கும் செயல் அல்ல. உங்கள் வாழ்க்கை சரியாக இருந்தால் எதற்கும் சங்கடப்பட தேவையில்லை, பயப்படவும் தேவையில்லை. வாழ்க்கை எப்படி நன்றாக செல்கிறதோ அதை நீங்கள் பின்தொடரலாம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.